பாருங்க, இது நல்லா வெள்ளை வெள்ளைன்னு வருது பார்த்தீங்களா? இதெல்லாம் நல்லா ஜருகா, நல்லா ஜருகா.
ஆமாம் சார், நல்ல ஜரிகை. ஓகே,
இதெல்லாம் நல்லா விலைக்கு போகும் சார். இது பார்த்தீங்கன்னா சார் செம்பு சிகப்பு கலரில் வருது. இது கிலோ 200 ரூபாய்க்கு போகும் சார். மொத்தம் 35,100 ரூபா சார்.
வேஸ்ட்டாக போயிடுச்சு, வீட்லேயே கிடக்கேன்னு சொல்லிட்டு நான் சும்மா செக் பண்ணுறதுக்கு தான் வந்தேன். ஆனால் இங்கே ரேட்டை பாருங்களேன், 35,100 ரூபா. நான் நம்பவே இல்லை.
இன்றைக்கி சார் 35,100 ரூபா இருக்குது சார்.
35,100 ரூபா.
100 ரூபா இருக்குது
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இது வரைக்கும் பண்ணாத ஒரு வீடியோ தான் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வந்து பட்டு புடவை வச்சுருந்தாங்க. அது ஒரு 6 புடவை கிட்ட இருக்குது, ஆனால் வேஸ்ட்டாகவே இருக்குது. அதே மாதிரி ஏரியாவில் பார்த்தோம் அப்படின்னா எல்லா இதுலேயுமே சொல்லுவாங்க, பட்டு புடவை கிழிஞ்ச புடவை எல்லாத்தையும் நாங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கிறோம்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். என்ன ரேட்டில் எடுக்கிறாங்க என்னன்னு தெரியல. எனக்கு ரொம்ப லொக்கேஷன் பக்கமாக இருந்தது வந்து ஸ்ரீ பாலாஜி பட்டு சென்டர், இங்கே தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே என்ன ரேட்டில் எடுக்கிறாங்கன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
சார். வணக்கம் சார், வாங்க. ஸ்ரீ பாலாஜி பட்டு சென்டர் உங்களை வரவேற்கிறது.
சரிங்க சார், இப்போ எங்கள் வீட்டில் இந்த பட்டு புடவை இருந்துச்சு சார்.
Okay sir,
எங்கள் வீட்டில் வந்து இந்த 6 பட்டு புடவை இருந்துச்சு சார். எங்கள் அம்மா வந்து சேல் பண்ண சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி ஏரியாவில் பார்த்தா எப்போ வரும் இந்த பட்டு புடவை கிழிஞ்ச புடவை இதெல்லாம் சேல் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதான் உங்கள் கடையை தேடி வந்திருக்கேன். ஸோ இது என்ன ரேட்டு போகும் சொல்லுங்களேன்.
ஒன்று ஒன்று செக் பண்ணி சொல்லிடுறேன் சார்.
சரிங்க சார்.
பட்டில் மொத்தம் 7 வகை இருக்குது சார்.
சரிங்க சார்.
7 நூல் இருக்குது, 7 வகை இருக்குது.
ஓகே.
ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு வகை. செம்பு, கெமிக்கலு, நல்ல ஜருகை, கலப்பு, இது மாதிரி 7 வகை இருக்குது சார்.
ம் ம் ஓகே.
ஒன்று ஒன்று ஒரு வகைக்கு போவோம். அதை தேய்ச்சி பார்த்து முடிஞ்சால் ஆசிட் வச்சு பார்த்து செக் பண்ணி சொல்லுவோம் சார்.
இதில் தேய்ச்சி பார்ப்பீங்களா?
இப்போ தேய்ச்சி பார்க்குறோம். ஆமாம் சார், இப்போ தேய்ச்சி பார்க்குறோம்.
ம்
பாருங்க, இது நல்லா வெள்ளை வெள்ளைன்னு வருது பார்த்தீங்களா? இதெல்லாம் நல்ல ஜருகா, நல்லா ஜருகா.
ஆமாம் சார், நல்ல ஜரிகை. ஓகே.
இதெல்லாம் நல்ல விலைக்கு போகும் சார். மதிப்பு சொல்கிறேன், ஒன்று ஒன்றா தேய்ச்சி பார்த்து சொல்கிறேன்.
சரிங்க சார்.
இது பார்த்தீங்கன்னா சார் செம்பு சிகப்பு கலரில் வருது. இது கிலோ 200 ரூபாய்க்கு போகும் சார்.
ஓ, செம்பு இருந்தால் 200 ரூபா தானே கிலோ?
கிலோ 200 ரூபா. ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரிங்க சார். வெள்ளை வந்து காஸ்ட்லி.
வெள்ளை வந்து காஸ்ட்லி சார், ரொம்ப காஸ்ட்லியாக போகும் சார்.
காஸ்ட்லி. சரிங்க சார்.
சார் இதுவும் செம்பு சார். இதுவும் செம்பு. இது வெள்ளை வருது சார்.
கொஞ்சம் காசு கூட வரும்.
இதெல்லாம் காசு கூட வரும் சார்.
ஓகே. இதில் பார்டர் இல்லையே சார், இதெல்லாம் எடுப்பீங்களா?
எடுப்போம் சார். இதில் ஒரு இந்த நூலுக்கு அந்த ஒரு பார்டர் ஒரு சின்னதாக வருது பாருங்கள் சார். இதுக்கு தான் சார் இதெல்லாம் விலை கம்மியாக போகும் சார்.
ஆமாம்.
இந்த புடவை பார்த்தீங்கன்னா காசு போகும் சார்.
ஆனால் இதுவும் காசு போகும்.
இந்த புடவை பார்த்தீங்கன்னா 900 ரூபாய்க்கு போகும் சார்.
ஓகே
இந்த ஒரு சின்ன சின்ன பார்டருக்குன்னா 900 ரூபாய்க்கு போகும் சார்.
சார், உண்மையாக சொல்கிறீங்களா? இந்த ஒரே ஒரு பார்டரு 900 ரூபாய்க்கு போகுமா?
இது 900, ஆமாம், 900 போகும் சார், 900 போகும் சார், 900.
இது ஒயிட் கலரில் போகுது.
ஆமாம் சார், இது ஒயிட்டு வருது சார். இதுவும் ஒயிட்டு வருது சார்.
இதுவும் ஒயிட்டு வருது சார். மொத்தம் நீங்கள் கொண்டு வந்தது சார் 1 2 3 4 5, மொத்தம் 8 புடவை கொண்டு வந்தீங்க சார். 6 புடவை நல்ல புடவை இருக்குது, 2 புடவை செம்பு புடவை இருக்குது சார்.
சரி.
தனித்தனியாக விலை சொல்லிடுறேன் சார். இந்த புடவை 10,500 ரூபா போகும் சார். ஜருகு நிறையா இருக்குது. இந்த ஒரு புடவை 10,500 ரூபா போகும் சார்.
இது 10,500 போகுமா?
இந்த ஒரு புடவை 10,000 ரூபா போகும் சார். இன்னும் 20,000 புடவை 30,000 போட புடவைலாம் இருக்குது சார்.
ம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புடவைலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜருகை வந்தாலும் நடுவில் கேப் வருது, துணி வருது. இன்னொன்று ஆமாம், இந்த 20,000 ரூபாய்க்கு போகிறது 30,000 ரூபாய்க்கு போகிறது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே எப்படி இருக்கோ அதே மாதிரி உடம்பு ஃபுல்லாக இருக்கும் சார்.
அந்த கேப்பே இல்லாமல் இருந்தால் அதிகமாக போகுமா? உடம்பு ஃபுல்லாக இருக்கும்.
அந்த புடவை 30,000 ரூபாய்க்கு போகும் சார். இந்த மாதிரி புடவைலாம் ஃபுல் ஜருகை இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஃபுல் ஜருகை இருந்து நல்ல புடவையாக இருந்தால் 30,000 ரூபாய்க்கு போகும் சார்.
இந்த மாதிரி சேலை 30,000 போகுமா?
ஒரு புடவை 30,000 ரூபாய்க்கு போகும் சார்.
சரிங்க சார்.
ஃபுல் ஜருகை அதே மாதிரி நல்ல நல்ல ஜருகையாக இருக்கும்போது, ஃபுல் ஜருகை இருக்கும்போது டிஷ்யூ சாரின்னு சொல்லுவோம்.
ம். ஓகே. அதெல்லாம் 30,000.
30,000 போகும் சார். 30,000. இப்போ இந்த புடவை 10,500 போகும் சார்.
இது 10,500.
ஆமாம் சார். இந்த புடவை 8,000 போகும் சார்.
அது எப்படி சார் பார்த்தோன்னே சொல்லிடுறீங்க இந்த ரேட்டு தான் போகும்னு?
அது நூலை பொறுத்து சார். அளவு அளந்து பார்ப்போம் சார். எத்தனை எத்தனை கை,
ஓ, இந்த பார்டரோட அளவை பார்த்து சொல்லிடுவீங்களா?
இந்த கை இத்தனை கை விரல் வரும் அப்படின்னு சொல்லுவோம் சார்.
ம். அதை பார்த்து. ஓகே.
ஆமாம் சார். கலப்பு ஜருகையாக இருந்தால் பாதி விலைக்கு தான் போகும்.
பாதி விலைக்கு தான் போகும்.
அதனால் ஜருகையில் 7 வகை இருக்குது.
ஓகே.
ஒவ்வொரு ஜருகை ஒரு விலை போகும் சார்.
சரிங்க சார்.
இந்த புடவை 6,000 போகும் சார். இது 9 கஜா புடவை
இது 6,000 ரூபாய்க்கு போகும்.
6,000 போகும் சார். இந்த புடவை 5,000 போகும் சார்.
இது 5,000 போகுமா?
5,000 போகும் சார்.
சரிங்க சார்.
இந்த புடவை ஒரு 4,500 போகும் சார். இதெல்லாம் 900 ரூபாய் போகும் சார். மொத்தம் 34,900 சார். மொத்தம் 1 2 3 4 5 6 புடவை சார். இப்போ இது வந்து வெயிட் போகும் சார். கிலோ 200 ரூபாய்க்கு எடுத்துப்போம் சார். ஒரு கிலோ 70 கிராம் இருக்குது சார்.
ஆமாம் சார்.
200 ரூபா வரும் சார்.
200 ரூபா.
அப்போது டோட்டலாக 30,800 ரூபா ஆச்சு சார்.
எப்படி சார் இந்த ரேட்டு கொடுக்குறீங்க?
சார் நம்ம சொந்த மில்லு சார் காஞ்சிபுரத்தில். அதனால் நீங்கள் வெளியில் கடைங்களுக்குலாம் போனீங்கன்னா அவங்களாம் அதெல்லாம் வந்து 15,000 ரூபாய் 20,000 ரூபா தான் சார் கொடுப்பாங்க.
ம்.
நீங்கள் அவங்கள்ட்ட அந்த மாதிரி லோக்கலில் கடை வெளியே யார்கிட்ட கொடுத்தாலும் அவங்க வந்து எங்களை மாதிரி மில்லுக்காரங்கள்ட்ட தான் வந்து கொடுக்கணும்.
ம்.
இப்போ நாங்களே வாங்குறதுனால உங்களுக்கு ஃபுல் ரேட்டு போட்டு கொடுக்குறோம் சார்.
ஃபுல் ரேட் போட்டு கொடுக்குறீங்க.
ஆமாம் சார். இப்போ இந்த பாருங்கள், அந்த ஒரு சின்ன புடவை
ஆனால் நான் இந்த சேலை வாங்க மாட்டேங்கன்னு நினச்சி வந்தேன். ஆனால் நீங்கள் இந்த ரேட்டு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார். இந்த மிக பாருங்க, அந்த சின்ன புடவை 900 ரூபான்னு சொல்கிறோம் நம்ம. இது வெளியில போனீங்கன்னா அவங்க 200 ரூபா, 300 ரூபா, இல்லை 500 ரூபாய்க்கு மேலே யாரும் வாங்க மாட்டாங்க.
200 ரூபா தான், 200 300 அந்த ரேஞ்சு.
ஆமாம் ஆமாம் சார். நாங்கள் 900 ரூபாய்க்கு வாங்குகிறோம். ஏன்னா சொந்த மில்லு எங்களுக்கு.
ம் ஓகே. அதனால உண்மையான ரேட் என்னமோ அதை கொடுத்துட்றீங்க.
அதனால் ஆமாம் சார், கொடுத்துறோம் சார். வேறு ஒன்றும் இல்லை சார்.
சரி
அதான் சார். இப்போ சில புடவை சில பேர் வெளியே போய் போடுறாங்க. 5000 ரூபாய்க்கு போடுற புடவை எங்கள்கிட்ட கொண்டு வந்தாங்கன்னா 7000 ரூபாய்க்கு போகும் சார்.
சரிங்க சார். 7000 போகும்.
ஆமாம் சார். 1000 ரூபாய்க்கு போடுற புடவை எங்கள்கிட்ட வந்தாங்கன்னா 1500 ரூபாய்க்கு போகும் சார்.
1500.
அது மாதிரி 10,000 ரூபாய்க்கு போடுற புடவை எங்கள்கிட்ட வந்தாங்கன்னா 15,000 ரூபாய்க்கு எடுப்போம்.
ம்
30,000 ரூபா புடவை எல்லாம் யாரும் 30,000 ரூபா சொல்லுவாங்க சார், கொடுக்க மாட்டாங்க சார்.
ம்
நாங்கள் 30,000 ரூபா ரெடியாக கொடுக்குறோம் சார்.
சரிங்க சார். இப்போ மயிலாப்பூரில் மட்டும் தான் நம்ம ஷாப் இருக்கா, வேறு எங்கேயும் இருக்கா சார்?
சார் டி நகரில் இருக்குது சார்.
சரிங்க சார்.
டி நகரில் 98லேருந்து வச்சுருக்கோம் சார்.
ம் 1992லேருந்து இருக்கா?
1998லேருந்து வச்சுருக்கோம். 98லேருந்து 25 வருஷமாக வச்சுருக்கோம் சார். அதை விட்டால் திருச்சியில் இருக்குது சார்.
திருச்சியில் இருக்கா?
திருச்சியில் என்எஸ்பி ரோடில் சாரதாஸ் பக்கத்துலேயே இருக்குது சார்.
ம்
மங்களன் மங்கள் நகை கடைக்கு எதிர்க்க பக்கத்துலேயே இருக்குது சார்.
ஓகே சார். சரிங்க சார்.
ஆமாம் சார். சார் பில்லு போட்டுடலாம்ல சார்?
ஆ சரிங்க, போகலாம் சார்.
உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் சார்.
என்னோட பேர் Chellam sir.
Contact number sir.
99946433313.
மொத்தம் 6 புடவை சார்.
ஆமாம் சார்.
2 செம்பு புடவை சார். மொத்தம் 35,100 ரூபா சார்.
ஆமாம் சார்.
இந்தாங்க சார், எங்கள் விசிட்டிங் கார்டு இருக்குது. இதில் கான்டாக்ட் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்குது சார்.
சரிங்க சார். ஆனால் நான் இதெல்லாம் எல்லா நாளும் கடை இருக்கா சார்?
சண்டே கூட கடை உண்டு சார். எல்லா நாளும் கடை இருக்கும். எல்லா நாளும் வாரத்தில் 7 நாள் கடை இருக்கும் சார்.
சரிங்க சார், நான் எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்கிறேன் சார் நான்.
கண்டிப்பாக அவசியம் சொல்லுங்கள் சார்.
ஆனால் இந்த புடவையெல்லாம் நான் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு, வீட்லேயே கிடக்கேன்னு சொல்லிட்டு நான் சும்மா செக் பண்ணுறதுக்கு தான் வந்தேன். ஆனால் இங்கே ரேட்டை பாருங்களேன், 35,100 ரூபாய். நான் நம்பவே இல்லை. ஸோ உங்கள் வீட்லேயும் பழைய புடவைகள் இருக்குது அப்படின்னா ஸ்ரீ பாலாஜி பட்டு சென்டர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணி நல்ல ரேட்டுக்கு அவங்க கொடுக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், 35,100 ரூபாய்.
சார் வாங்க சார். எண்ணிக்கோங்க சார். 35,100 ரூபா இருக்குது சார்.
35,100 ரூபாய்.
100 ரூபா இருக்குது சார்.
ஏதோ 2 மாதம் சம்பளம் வாங்கின மாதிரி இருக்கு என்கிட்ட இப்போ காசு. 35,100 ரூபான்றது நம்மளாம் ஒரு டயத்தில் வாங்க முடியாது. ஆனால் வெறும் பழைய புடவைக்கு இந்த ரேட்டு கொடுப்பாங்கன்றது நான் நினச்சி கூட பார்க்கல. வேற லெவல் சார் நீங்களாம். முதல்ல இந்த கடை இருக்குன்னு நீங்கள் எனக்கு வீடியோ கொடுத்தது நன்றி.
Welcome sir. நன்றி சார். Miss okay sir.